வைரி பறவை கிளியை வேட்டையாடி சாப்பிடுற காணொலியை நேற்று பதிவு பண்ணியிருந்தேன். பல பேர் அதுக்கு இயற்கையோட உணவு சங்கிலி பற்றிய புரிதல் இல்லாம நிறைய எதிர்மறையான கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. நிறைய பேர் உனக்கு இரக்கம் இல்லையா, ஏன் அந்த வைரிட்ட இருந்து கிளியை காப்பாத்தலன்னு கேட்டிருந்தாங்க. இயற்கையா நடக்கிற நிகழ்வான உணவு சங்கிலியை தடுக்கிறதுக்கு நம்ம யாருக்குமே எந்த உரிமையும் கிடையாது. அப்படி கிளியை காப்பாத்தினா வைரி தன்னோட பசிக்கு என்ன செய்யும்? வேட்டை பறவைகள் அனைத்துமே மற்ற பறவைகள் மற்றும் உயிரினங்களை சாப்பிட்டு தான் உயிர் வாழும். அப்படிப்பட்ட அற்புதமான நிகழ்வுகள் நம்ம கண்ணு முன்னாடி நடக்கும்போது கிளி நமக்கு பிடிக்கும், அது அழகா இருக்கும்ன்ற காரணத்தினால அதை காப்பாத்துறது இயற்கைக்கு முரணானது. அந்த இயற்கையின் அதிசயத்தை பார்த்து நம்ம ரசிக்கலாமே தவிர இறக்கப்பட்டு அதை காப்பாற்றக்கூடாது. இன்னொருத்தர் அந்த வைரிக்கு கிளி இல்லைன்னா வேற ஏதாவது உணவு கிடைச்சிருக்கும், நீங்க அதை காப்பாத்தி இருக்கணும்னு சாதாரணமா சொல்லியிருந்தாரு. ஆனா இயற்கையின் உணவு சங்கிலியில ஒவ்வொரு உயிரினமும் இரைக்காக பல மணி நேரங்கள்ல இருந்து சில நாட்கள் வரைக்கும் கூட காத்திருக்கணும். சரியான நேரமும் சந்தர்ப்பமும் அமையணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் அடங்கியிருக்கு இதுக்குள்ள. இந்த வைரி கிளியை முழுசா சாப்பிட்ட பிறகுதான் தெரிஞ்சது எத்தனை நாட்களுக்கு சாப்பிடாம இருந்திருக்குமோ. இந்த சூழ்நிலையில அதுக்கு கிடைத்த உணவை யாராவது இடையூறு செய்து காப்பாத்தி இருந்தா அந்த வைரி பசியில வாடி இறந்து போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இதே அந்த கிளியோட இடத்துல வேற ஏதோ பாம்போ தேலோ இருந்திருந்தா பல பேர் சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆனா அது பிடிச்சது கிளின்றனால தான் அதை பார்த்து பல பேர் இறக்கப்படுறாங்க. இயற்கையில அனைத்து உயிரினங்களுமே சமம் தான். ஒரு உயிரினத்தை இன்னொரு உயிரினம் சாப்பிட்டு கட்டுப்படுத்துறதுனால தான் பல்லுயிர் சுற்றுச்சூழல் சமநிலையில இருக்கு.